அனைவருக்கும் இந்த முதல்ல என் பேருக்கு முன்னாடி டாக்டர்னு அழுத்தி சொன்னால் அது ஒரு சின்னதாக ஊசி போட்ட மாதிரி எனக்கு ஏன்னா டாக்டருக்கெல்லாம் நான் படிக்கல அதனால் அப்படி சொன்னாலே கொஞ்சம் படைக்கவே எனக்கு எனவே இப்போ இவங்கெல்லாம் எப்படியோ வருஷ வருஷம் வேறு மேட்ரு பேச பேசியிருக்காங்களே அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும் இந்த மேடையில் நான் மோகன் அவர்களை பற்றி தெரிஞ்சால் இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு எங்கிட்டயே இருக்குது கதை ஒவ்வொரு ஆண்டு விழாலையும் பேசுகிறதுக்கு பட் அப்பப்போ இருக்கிற ஆடியன்ஸுக்கு அப்பப்போ சொல்லிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடத்தி த ஹியூமர் ஆஃப் மோகன் அதை முத முதல்ல நான் கை தட்டின போதே அவர் எனக்கு பார்ட்னராகவும் நான் அவருக்கு பார்ட்னராகவும் மாறிவிட்டோம் அதுக்கு பிறகு நடந்ததெல்லாம் ஒரு விபத்தே இல்லை நான் சார் பாட்னர்ங்கிறீங்க அதுக்கப்புறம் சார் எது சார் முதல்ல தெரியாது சார் அதுக்கப்புறம் தெரியும் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி ஹாசனார்களாம் எப்படி வேணா வச்சுக்கலாம் சார் அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு வந்து அது வளர்ந்து கொண்டே இருக்கும் நட்பு அது என்ன ஜெட்டில் எங்கேருந்து வந்தாலும் திஸ் ஃப்ரெண்ட்ஷிப் கட்ஸ்அ க்ராஸ் டைம் லைன்ஸ் ஆஸ் நோன் டு வாஸ் தேங்க் யூ தேங்க்யூ ஃபார் ஆனரிங் மீ அண்ட் மோகன் எவ்ரி இயர் இது எது முன்னாடி இருந்தாலும் அப்படி தான் பார்க்கணும் சின்ன வயசுல அப்படி பார்க்க ஆரம்பிச்சுட்டோம் நாங்கள் எப்படி நடந்திருந்தாலும் அவர் இப்படி தான் பேசியிருப்பார் அவர் பேச வேண்டிய ஸ்பீச் தான் இது ஸோ இது எனக்கும் பாராட்டு விழான்னு வச்சுக்கலாம் வி ஆர் வில்லிங் டு ஷேர் அவர் இருந்தால் அவரும் சொல்லியிருப்பார் கொஞ்சம் தள்ளி போட்டேன் அதுக்கெல்லாம் என்ன டைம் இருக்கு சார் அப்படி மேல இப்படி தள்ளி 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 திடீர்னு பார்த்தா தாடி இல்லாமல் கலர் மாட்டி எனிவே ஐ கம் அகெயின் தேங்க் யூ தேங்க்யூ ஃபார் ஆனரிங் மீ அப்போ வால் என்ன ரெண்டு பேரும் அங்கே உட்காந்துருக்காங்க எங்கள் ரெண்டு பேர் வச்சு தானே இந்த விழாவே நான் முதல்ல கை கொலிக்கிட்டேன் அவர்கிட்ட வந்த உடனே ஹீரோ ஆஃப் த டேன்னு அதுக்காக கடைசியாக தான் அப்படி முக்கியமான விஷயத்தை பேசணும் நாங்க வந்து ஒரு அளவுக்கு மேல ஏறின பிறகு கீழே பார்த்தா பயமா இருக்கும் பார்க்கறது இல்லை எவ்வளோ கிட்ட இருந்தாலும் பார்த்தா கை வாழ்க்கையில ஒன்றும் பயமா இருக்கும் அப்படி கவனிக்காம விட்டவங்க பல கெட்டிக்காரன இருக்காங்க அதில் ஸ்ரீவித்தன் அவர்கள் அது எப்படியோ தெரியல எங்கள் வாத்தியா இருக்கு அதுக்கும் டைம் எடுத்துருக்கு ஒரு வேளை தான் சீக்கிரம்னு வச்சு அவங்களும் ஏறிட்டு இறக்கி வந்துட்டு மறுபடியும் ஏறி இருக்கிற ஒருங்கிறது அப்புறமா பு புரிய ஆரம்பிக்குது இப்போதான் அண்ட் அவங்களுடைய நட்பு அதன் தொடர்ச்சி தான் நான் இன்னும் நீளும் கம் அகெயின் Welcome. Thank you very much.